இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாதம் 84ல் பைத்தியவாத சுரோனிதம். இது பெண்களுக்கு தான் அதிகமாக வரும். பெண்களுக்கு சுரோனிதமானது மிகவும் வெதும்பி உடம்பு எங்கும் வலி இருக்கும். முழங்கால், முழங்கை, சின்ன விரல், கன்னம், நெற்றி, மூட்டோட பொருத்துகள் எல்லாமே ரொம்ப குடைச்சல் கொடுக்கும், வலி இருக்கும். அப்பப்போ காய்ச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். உடம்பெல்லாம் வெள்ளையாயிரும், வெள்ளை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா இது பைத்தியவாத சுரோனிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நோயோடு இன்னொரு நோய் சேர்ந்து வரும்போது வெவ்வேறு பேராக ஆயிரும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது அதுக்கு பைத்தியவாத சுரோனிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.